கத்திருக்கு ஸ்தோத்திரம் காலை மன்னா பயத்திற்கு நீங்களா இருப்பது எப்படி அன்பிலே பயம் பயம் இல்லை பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும் பயமானது வேதனை உள்ளது பயப்படுகிறவன் அன்பில் பூரணப்பட்டவன் அல்ல ஒன்னியோவா நான்கு பதினெட்டு ஒரு மனிதன் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளாதவனாய் கொள்ளாதவனாய் இருப்பான் என்றால் அவன் தனக்குள் அறிக்கை செய்யப்படாத ஏதேனும் ஒரு பாவம் உள்ளவனாயிருப்பான் என்றால் அவனுடைய இருதயத்தில் பயம் குடிகொண்டிருக்கும் ஆதாம் தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்த போது பயத்தினால் கேட்டு பயந்தேன் ஆதி ஆகமம் மூன்று பத்து என்று அவன் கூறுகிறான் உங்களுடைய ஜீவியத்தில் அறிக்கை செய்யப்படாத பாவம் இருக்கும் வரை பயம் உங்களுக்குள் பதுங்கி இருக்கும் பயம் பல பல விதங்களில் தன்னை வெளிப்படுத்தக்கூடும் எனினும் இருதயத்தில் மறைந்திருக்கும் ஏதோ ஒரு அசுத்தமே அவை எல்லாவற்றிற்கும் காரணமாகும் பயத்தை புறம்பே தள்ளும் என்று நாம் வாசிக்கிறோம் இந்த பூரண அன்பே கல்வாரி அன்பாகும் இவ்வுலகத்தில் உள்ள பாவங்கள் அனைத்திலும் மிக பெரிய பாவம் எது என்று உங்களுக்கு தெரியுமா அது தேவனுடைய மிக பெரிதான கற்பனையாகிய உன் தேவனாகிய கத்தரிடத்தில் கத்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக மத்தேயு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு என்னும் கற்பனையை மீறுவதே ஆகும் ஆகவே தேவனையே நம்முடைய முழு இருதயத்தோடும் நேசிக்காதிருத்தலை மிக பெரிய பாவம் ஆகும் அருமையான தேவ தேவனை முழு இருதயத்தோடும் நேசித்தலே மனிதனுடைய பிரச்சனைக்கெல்லாம் எல்லாவற்றிற்கும் நிவாரணம் ஆகும் நாம் கர்த்தராகிய இயேசுவுக்காக கொண்டிருக்கும் அன்பை எவ்விதம் அழக்க நம்முடைய மிக மோசமான சத்துருவை நாம் எந்த அளவுக்கு நேசிக்கிறோமோ அந்த அளவுக்கு மட்டுமே நாம் நம்முடைய ஆண்டவராகிய இயேசுவை நேசிக்கிறோம் இந்த சத்தியத்தை குறித்து நாம் ஐந்தாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம் கடைசியான ஒரு நபருக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை கர்த்தராகிய இயேசுவுக்கு செய்தீர்கள் நீங்கள் என்னை வெறுத்தீர்கள் அக்கிரமம் செய்யக்காரரே என்னை விட்டு அகன்று போங்கள் என்று கர்த்தராகிய இயேசு நியாயத்தீர்ப்பு நாளன்று தங்களை தங்களை நோக்கி கூறுவதை கேட்டு சிலர் அதிர்ச்சி இடுவார்கள் அன்பான தேவ பிள்ளையே செல்வீராக கல்வாரி அன்பு உன் பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து உமக்காக எல்லா வாசல்களையும் திறக்கும் உம்முடைய பிரச்சனை எதுவாயிருந்தாலும் கல்வாரி அன்பு எல்லா பயங்களையும் மேற்கொள்ளும் கல்வாரியில் கத்ராகிய இயேசு மரண பயத்தை பரிகரித்து ஜீவனை ஆக்கினார் ஆமேன்